26, 27.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற அன்பான சீஷனையும் கண்டு
பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார்.
ஆமென். நல்லா யோசித்து பாருங்க. நம்ம இன்றைக்கு வந்து நிறைய பேர் துக்க நாளுங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் நமக்கு பைபிளில் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு எக்ஸாம்பிள் தான். காரணம்னா நம்ம எல்லாமே மனுஷங்க, மாமிச குணாதிசயம் உள்ளவங்க, வாழ்கிறதும் பூமியில தான், பூலோகத்தில் தான், பரலோகத்தில் கிடையாது. அப்போ நமக்கு ஒரு வார்த்தையை கூட குறைய நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வீட்டில் இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கட்டும், சின்ன பழக்கத்தில் இருக்கட்டும், சபையில் இருக்கட்டும், எதில் இருக்கட்டும், ஒரு வார்த்தையை கூட குறைய சொல்லிட்டோம்னா அது நம்மளால் ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் இல்லை, ஏற்றுக்கவும் முடியல, ஏற்றுக்கவும் மாட்டோம். அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஞானியும் கிடையாது, பெரிய பாத்திரவானும் கிடையாது. அதுதான் உண்மை. அதே சமயத்தில் நம்ம அப்படி நெருங்கி கடவுளோட வரணும்னு நினச்சோம்னா வந்தோம்னா இந்த பொல்லானுடைய கிரியை இந்த சாத்தானுக்கு பிடிக்காது. கரெக்டாக எங்கே போய் ட்விஸ்ட் பண்ணணுமோ அங்கே பண்ணி விட்டுருவான். அப்படி பண்ணும்போது நம்மளுடைய குணாதிசயம் மாறிடும், நம்மளுடைய பழக்க வழக்கம் மாறிடும், நம்மளுடைய நட்பு விரிவடையும், இப்படியெல்லாம் வரும். ஆனால் பரமபிதாவினுடைய படைப்பில் உருவாக்கப்பட்ட அந்த பரிசுத்தமான பாத்திரம் பாருங்க, இன்றைக்கு இது நம்மளால ஜீர்ணிக்க முடியாத வார்த்தை. இதோ உன் தாய் அப்படின்னு சொல்லும் போது எப்படி சொல்லலாம், நீ இதோ உன் தாய், எங்கள் அம்மா இல்லாது என்னை பெற்றவங்க தான், என்னை 10 மாதம் கருவில் சுமந்தவங்க அப்படின்னு நிறைய நம்ம இது கொந்தளிப்போம். ஆனால் அந்த சர்வ லோகாதிபதி, அந்த சுத்த கண்ணன், அந்த என்ன சொல் எப்படி இல்லாமல் போனது இல்லை, அப்படிப்பட்ட அந்த அந்த புண்ணியமான சொல்லக்கூடிய வார்த்தை அந்த ஏசப்பா எதுவுமே சொல்லலை. அதை அப்படியே உள்வாங்கி அவருக்கு கொடுத்த பாத்திரத்தின்படி பிதா கட்டளையிட்ட கட்டளையின்படி அதை ஏற்றுக்கொண்டார். நம்ம இன்னைக்கு அப்படி ஏற்றுக்கிடுவோமானா இல்லை. அதே சமயத்தில் 27 வாசிட்டீங்களா?
பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
சோத்திரம். அதே யோவான் 15:13 வாசிங்க.
ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை.
ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை.
தன் சிநேகிதனுக்காக.
சோத்திரம். யோசிச்சு பாருங்க, நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்தை விட்டு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளால் விட்டு கொடுக்க முடியல. ஒரு சொத்து பிரச்சனையிலையோ, இல்லை பெண் பிள்ளைங்க அக்கா தங்கச்சிக்குள்ள ஒரு நகை பிரச்சனையிலையோ, இல்லை சீர் செய்யறதுலையோ, இது எதுவாக இருக்கட்டும், இன்னும் நம்மளால் முடியல. ஆனால் சிநேகிதனுக்காக, ஒரு ஃப்ரெண்டுக்காக ஜீவனே கொடுக்குறான். அது எவ்வளோ பெரிய மகத்துவமான விஷயம். ஆனால் அதை விட மகத்துவமான விஷயம்னா, உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் நம்ம செய்த பாவத்துக்கு, கர்மத்துக்கு, அநியாயத்துக்கு, அக்கிரமத்துக்கு அவர் சிலுவையில் அறையப்பட்டார், ஒரு ஜீவனை கொடுத்தாருன்னா அது நமக்காகத்தான். இயேசு மரிச்சிட்டாருன்னு சொல்கிறோங்களா? மரிக்கவே கிடையாது. அவருக்கு மரிப்பே கிடையாது. அதே மாதிரி பிறப்புன்னு சொல்கிறோம், பிறப்பு நமக்கு தெரியாது. அவர் கடவுள், நம்மளால் ஜீர்ணிக்க முடியாத ஒரு தேவன். அவர் இந்த உலகத்தில் உருவான நாள் முதல், அவர் என்னைக்கு உருவானார்னு நம்மளால் சொல்ல முடியாது, என்னைக்கு இறந்தாருன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அவர் ஜீவனோட உயிரோடு இருக்கிற கடவுள். அவர் வந்து நம்ம தான் படைக்கப்பட்டோம், அவரால் நம்ம படைக்கப்பட்டோம், இந்த உலகத்தில் படைக்கப்பட்டோம். நம்ம வேணா பிறந்த தேதி, இறந்த தேதி, நம்ம செய்த அநியாய அக்கிரமம், நன்மை தீமை இதெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் அவருக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்ல முடியும். அவர் நேற்றும் இன்றும் என்றென்றும் ஜீவனுள்ள தேவன். நம்மை தாயின் கருவிலே உருவாகும் முன்னே தெரிந்து கொண்ட தேவாதி தேவன். வானம் அவருக்கு சிம்மாசனம், பூமி அவருக்கு பாதபடி, சர்வ லோகத்தையும் சகலத்தையும் படைத்த சர்வ லோகாதிபதி. அவருக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அவர் நம்மை எப்படி வேணாலும் எவ்வளவு வேணாலும் நம் ஜீவனோட நாள் புகழ்ந்துகிட்டே இருக்கலாம். அவர் நாமத்தை பரசாட்டிக்கிட்டே இருக்கலாம். இதுதான் உண்மை. இன்னைக்கு சரித்திரத்துக்கு வேணா பிறப்பு இருக்கலாம், இறப்பு இருக்கலாம். நான் சொல்றேன், எனக்கு இந்த அடிமைக்கு அந்த புத்திக்கு எத்தனை எட்டனாவதியா சொல்றேன். அவரு இந்த உலகம் தோன்றதுக்கு முன்னாலே அவர் பிறந்திருக்கிறார். அவருக்கு பிறந்த தேதியெல்லாம் கிடையாது. அவர் இறந்தது. ஆனா நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம பின்பற்றக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் தான், ஒரு எடுத்துக்காட்டு தான். அது நமக்காக அவர் உருவாக்குனது. இதுதான் உண்மையை தவிர மற்றபடி சரித்திரத்தில் வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையை பின்பற்றுறாங்க. எனக்கு அடிமைக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். பின்பற்றது இன்னைக்கு மட்டுமோ இல்லை கிறிஸ்துமஸுக்கு மட்டுமோ இல்லை நியூ இயர்க்கு மட்டும் கிடையவே கிடையாது. அவர் நம்ம ஜீவனோடு இந்த பூமியில வெளியே கொண்டு வந்த நாளுக்கு, நம்ம விவரம் தெரிஞ்ச நாளிலிருந்து நம்ம ஜீவன் அவர்கிட்ட போய் நம்ம சரீரத்தை மண்ணுக்கு போகிறது வரைக்கும் நம்ம இதை பின்பற்றணும். இதுதான் உண்மை. இன்றைக்கு மட்டுமோ இல்லை ஈஸ்டருக்கு மட்டுமோ, இது நியூ இயருக்கு மட்டுமோ அல்லது கிறிஸ்துமஸ்க்கு மட்டுமோ இல்லை இப்படி ஒவ்வொரு பண்டிகை காலத்துக்கு மட்டுமோ நம்ம பின்பற்றோம்னா அப்போ மற்றவங்க பின்பற்றுறாங்களா? இப்போ நான் இதுக்கு முன்னாடி பின்பற்றின மாதிரி ஆடி மாதம் வந்தால் ஒரு மாதம் அடுத்த வீட்டு தண்ணி குடிக்க மாட்டேன், கார்த்திகை மாதிரி வந்தால் வீட்டுக்கு போக மாட்டேன், வைகாசி மாதம் வந்தால் வீட்டுக்கு போக மாட்டேன். சித்திரை மாதம் வந்தால் இப்படி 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 தெரிஞ்சதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதே மாதிரி நான் இவ்வளவும் பேசுகிறேன், இதை பேசுறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. நான் தகுதிப்படுறதுக்கு நிறைய இருக்குது. நான் அதை சொல்கிறேன், நீ எப்படிப்பா நான் கிறிஸ்துக்குள்ள பேபி கிளாஸில் சேர்ந்துருக்கேன் ஐயா, வேற ஒன்றும் இல்லை, இதுதான் என்னால் முடிஞ்சது. மறுபடியும் நான் கொஞ்சம் இதை விட்டு ஒதுங்கி போனேன். நம்ம தகுதி இல்லாதவன் ஒதுங்கி போனேன். ஒதுங்கி போனால் சாத்தான் நம்மளை மேலே கொந்தளிக்கான். பார்த்தேன், எசப்ப நான் ஒதுங்கலை, எனக்கு எவ்வளோ நிந்தைகள் அவமானங்கள் பிரச்சனை வந்தாலும் நான் உம்மோடு உம்மை பாதபடி தான் இருப்பேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒதுங்க ஒதுங்க நமக்கு இதில் புதுப்பிப்பு வராது, நம்மளை புதுப்பிக்க முடியாது. நம்ம புதுப்பிக்கப்படணும், நம்ம சீர் செய்யப்படணும்னா இதில் நெருங்கினா தான் சீர் செய்யப்பட முடியும். அதனால தான் நான் இங்கே நிற்க தகுதினாலும் ஏன் வந்து நிற்கன்னா, நான் நின்னா தான் எனக்கு பயம் வரும், அந்த தகுதிக்கு நான் இடம் பெற முடியும். நான் ஜெபிக்கும் போதெல்லாம் சொல்லுவேன், ஏசப்பா கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் கேட்டால் பெற்றுக்கொள்றதுக்கு இது ஒன்றும் அரசியல்வாதி சீட்டோ இல்லை பதவியோ பட்டமோ கிடையாது. இது நீங்கள் கொடுத்த கிருபை. இந்த கிருபையை பெற்றுக்கொள்ள என்னை தகுதியுள்ள பாத்திரமாக வச்சுக்கோங்கப்பா, என்னை தகுதியுள்ள பாத்திரமாக வச்சு அந்த பாத்திரத்தை நிரம்பி செய்யுங்கப்பா அப்படிம்பேன். அதனால சோத்திரம். அடுத்து வாசிக்க வேண்டிய வேதாகம பகுதி ரோமர் 5:8.
நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
சோத்திரம். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரியுதா? நம்ம செஞ்ச பாவத்துக்கும் கர்மத்துக்கு தான் அவர் மறிச்சு எக்ஸாம்பிள் காட்டுறத தவிர அவர் எந்த பாவமும் செய்யல. அவர் சுத்த கண்ணன். அவரை சொல்றதுக்கு எந்த குற்றமும் யாருக்குமே தகுதி இல்லை, இதுவரைக்கும் கிடையாது, இனிமேலும் கிடையாது, யாராலும் சொல்ல முடியாது. அதுதான் உண்மை. நம்ம கர்மத்துக்கும் நம்ம அகம்பாவத்துக்கும் நம்ம ஆணவத்துக்கும் நம்ம ஒரு பெரிய மனுஷன் பெரிய ஆள் நினைக்கிறதுக்கும் நம்ம செய்யற ஒவ்வொரு பாவத்துக்கும் தான் அவர் மறிச்சு எடுத்துக்காட்டாக காட்டினதை தவிர, அவர் மறிக்கிறதுக்கு அவர் என்ன பண்ணாரு ஏதாவது சொல்லுங்களா பார்ப்போம். இல்லை அவர் இதை பண்ணாரு அதனால மறிச்சாரு, இல்லை அவரை கொன்னாங்க, சிலுவையில் அடிச்சாங்க சொல்ல முடியுமா யாராவது? வேதத்தில் இருக்கா அப்படின்னு கிடையாது. நம்மளை ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒவ்வொரு வழியிலையும் ஒவ்வொரு சாப்டர்லையும் நம்மளை குத்தி காட்டுறாரு. சாட்டையால் அடிச்சு அந்த தார்க்க முறிச்சு குத்தி காட்டுறே, மதிகட்ட மானிடரே, மதிகட்ட தனமா முட்டாள்தனமா நீ போக வேண்டிய நடக்க வேண்டிய பாதையை விட்டு நீ தவறான வழியில போகாதடா, அப்படி போனால் பொல்லாவுடைய கிரியா சாத்தானுடைய வலையில நீ சிக்கிக்குவே, சின்னாவனம் ஆயிப்போன்னு சொல்லி நம்மளை நம்ம மண்டையில உறுத்தல் ஏற்படுத்துறதுக்கு தான் இப்படி ஒவ்வொரு வார்த்தையும் கொடுக்காத தவிர, அந்த அந்த என்ன சொல்வாரு, அவர் எப்படி வேணாலும் போகலாம், அந்த ராஜாதி ராஜாவாக சொல்றதுக்கு எந்த குறையும் கிடையாது. சோத்திரம். அடுத்தபடியாக லூக்கா 2:49.
அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார்.
சோத்திரம். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம சிலுவையில் அடித்ததை பற்றியோ இல்லை அவர் பாதிக்கப்பட்டதை பற்றியோ நம்ம ஃபீல் பண்ணுறோம், கவலைப்படுறோம், மனசு வலிக்குது. ஆனால் இதெல்லாம் அவர் குற்றவாளின்னு சொல்லி அந்த குற்றத்தை ஏற்றுக்கிட்டாரா, அந்த தண்டனை ஏற்றுக்கிட்டாரா, இல்லை நான் இதுக்கு சரியான ஆள் தானே ஏற்றுக்கிறேன்? கிடையாது. பிதாவுடைய சித்தம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாத்திரம், இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வார்த்தை கொடுத்துருக்கு, அவங்கவுங்க வார்த்தை அவங்கவுங்க கொடுத்தாங்களா? அதே மாதிரி அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாத்திரம், நமக்காக எடுத்த அந்த அவதாரம், நம்ம கர்மத்துக்கு நம்ம பாவத்துக்கு எடுத்த அந்த அவதாரம், அந்த அவதார புருஷனாக பிதாவினுடைய சித்தத்தின்படி அவர் ஏற்றுக்கொண்டாரே தவிர, இல்லைன்னா அவர் நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும், எப்படி வேணாலும் பண்ண முடியும். எல்லா சர்வ லோகத்தையும் அடக்கி ஆழ்ந்து அதை என்ன வேணாலும் செய்யறதுக்கு அவருக்கு அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரம் உள்ள அந்த அதிகாரிக்கு எல்லா அதிகாரமும் உண்டு. அதுதான் உண்மை. அவரால் எல்லாம் முடியும், முடியாத காரியமே இல்லை. ஆனால் அப்படி பண்ணுனா, அப்படி பண்ணாமலே நம்ம இன்னைக்கு எல்லாம் பண்றோம். இன்னைக்கு அரசியல்வாதியாக இருக்கட்டும், இல்லை அதிகார வர்க்கங்களாக இருக்கட்டும், இன்னைக்கு அவங்க நம்ம பூமியில நம்ம மனுஷன் பண்ற அநியாயம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவர் எதுவுமே பண்ணலை, பண்ணாமலே நம்ம இதை பண்றோம். நம்ம அவர் பண்ணியிருந்தா நம்ம என்ன செய்வோம்? ஏசப்பாவே இதை பண்ணாரு, இப்ப நான் பண்ண தப்பு சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுவோம்ல. அதான் உண்மை. ஏன்னா எதுவுமே பண்ணாமலே நம்ம இந்த அநியாயம் அக்கிரமம் பண்றோம். அவர் பண்ணியிருந்தா என்ன சொல்லுவோம்? எக்ஸாம்பிள் அழகா சொல்லுவோம், இந்த அதிகாரத்துல ஏசப்பாவே செஞ்சிருக்காரு, நான் செஞ்சா தப்பு, கடவுளானப்பட்ட அவரே செய்வேனா? இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் நமக்கு ஒரு ரோல் மாடலா, மானிடனே நீ இந்த வழியில போகாத, நீ இப்படி போனா இப்படி இந்த நிலைமையில தான் உன் நிலைமை ஆகும் அப்படின்னு நமக்கு எக்ஸாம்பிள் தான், நான் எடுத்துக்காட்டு தான் கொடுத்தாரு தவிர, அந்த ராஜாதி ராஜா எதுக்குமே பாத்திரவான் கிடையாது. அது அவர் அப்படிப்பட்ட பாத்திரவான் அவருக்கு அந்த தண்டனைக்கு தகுதியானவன் சொல்றதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. ஏன்னா சகலத்துக்கு அதிகாரி அவர். சோத்திரம். அப்படி இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் என் மனசுல பட சொல்றேன். அருமையான அக்கா சொன்னாங்க, மன்னிப்பு ஒன்று. ஏசப்பா இந்த உலகத்தில் நமக்கு காட்டின ரெண்டு பூ, அன்பு மன்னிப்பு. அதை நம்ம ஏற்றுக்கக்கூடிய ஒரு பூ பொறுப்பு. அதை பொறுப்பாக ஏற்றுக்கிட்டோம்னா நம்ம நடக்க வேண்டிய வழி, அது ஏழ்மையாக இருந்தாலும் சரி, ரொம்ப தாழ்மையாக இருந்தாலும் சரி, இல்லை வசதியாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நம்ம வழிகள் எங்கேயுமே அடைக்கப்படாது. எல்லாம் நம்ம தேவைகள் தேவைகளுடைய வழிவாசல் திறக்கப்படும். நம்ம தகுதிப்படும் போது கண்டிப்பாக அங்கே நம்ம பாஸ் ஆவோம் எல்லாத்துக்கும். இல்லைன்னா எப்படி நடித்தாலும் சரி, எப்படி டான்ஸ் பண்ணாலும் சரி, எப்படி ஆடினாலும் சரி, எப்படி பாடினாலும் சரி, அங்கே பருப்பு வேவாது.
ஒன்றுமே நடக்காது. நம்ம உலக பிரகாரமாக யாரை வேணாலும் ஊழியக்காரரையோ இல்லை உடன் ஊழியர்களையோ இல்லை சப மக்களையோ இல்லை பழக்கப்பட்டவங்களையோ நம்ம பிரியப்படுத்திக்கலாம், பிரியமாக நடந்துக்கலாம், நடிச்சுக்கலாம், செல்லுபடியாகாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்பாட்ட ஒப்பு கொடுத்த ஒரே வார்த்தை உங்களுக்கே தெரியும். நான் இன்னைக்கு ஜீவனோட உங்க முன்னாடி நிற்கணும்னா என்னோட திறமையிலையோ இல்லை என்னுடைய அறிவிலையோ திறமை எதுலேயுமே கிடையாது. தேவன் ஒரு விஷயம் என்னை கரம் பிடித்தார். என் மீது அவருடைய ஓர கண் பார்வை விழுந்தது, அதனால நிற்க. இல்லைன்னா ஒன்று நடவனமாக கிடந்திருப்பேன், இல்லைன்னா நடவனமாக கிடந்து புழுந்து செத்துருப்பேன். அதான் உண்மை. என் தண்டோட உடஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எப்படிங்க நடக்க முடியும்? என் கால் எப்படிங்க நடக்கும்? யோசிச்சு பாருங்க. நான் உளுந்த உடனே சொன்ன ஒரு வார்த்தை அன்னைக்கு சொன்னதான் அன்னைக்கு சொல்றேன். ஏசப்பா, உங்க பணியை செய்யறதுக்கு நான் தகுதி இல்லாமல் போயிட்டேனா? எனக்கு தகுதி இல்லையா? உங்களுக்கு பிரியம் இல்லையா? உங்க பணியை நான் அரைகுறையாக விட்டு போடுறேன். இதைத்தான் நான் கேட்டேன். என் மனைவி மக்களை விட்டு போறேன், என் பிள்ளைகள், எனக்கு அந்த சிந்தை வரலைங்க. நான் இதை பெருமைக்காக உங்களுக்கு சொல்ல, நான் ஜீவனோட முன்னாடி நிற்கிறதுனால சொல்றேன். என்னை மீட்டெடுத்த தேவன் இப்போ சொல்றேன், என் ஜீவன் இருக்க வரைக்கும் என் சரீரம் எல்லாமே தேவனுக்காக என்னால் முடிஞ்சதை நான் அதை செய்வேன் சொல்ல சொல்ல மாட்டேங்க. சொல்லிடலாம் பெருமைக்கு, செயல்பாட்டில் காட்டணும். என் ஜீவன் இருக்க வரைக்கும் என்னை அவர் எப்படி எனக்கு பயன்படுத்துகிறாரோ அதன்படி நான் செயல்படுவேன். இதுதான் உண்மை. கர்த்தர் இந்த இடத்துல நிறுத்துகிற கிருபைக்கு கோடான கோடி நன்றி. ஒரே ஒரு பாடல். எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை, மறப்பேனோ உமது அன்பை, அடியேன் மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவே உம் பாதத்திலே, மண்டியிடுவே உம் பாதத்திலே, எங்கள் எபினேசரே உமக்கு ஆராதனை, எங்கள் துணையாளரே.